அறுபதில் இளமை இருப்பது இனிமை. வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை. ஆஹா, அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet 60, be active, beat frailty. அறுபதில் முதுமை அடைவது கொடுமை. பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தால், ஆஹா, மனம் சோர்ந்து உடல் சோர்ந்து வாழ்க்கை வெறுத்திடுமே. Your health is your choice and choose carefully. அறுபதில் இளமை. தள்ளாடி தள்ளாடி நடப்பது அது முதுமை. ஆஹா, சட்டென்று எழுவதும் அமர்வதும் அது இளமை. நீங்கள் துள்ளி குதித்து டெய்லி ஜாகிங் போகலாம், இல்லை கைத்தடியுடன் நீங்கள் தெருவில் நடக்கலாம். எது விருப்பமோ. அறுபதில் முதுமை. கண்ணு சோதனை செய்யணுமே, அதில் குறை இருக்க அதை நீக்க கண் பார்வை ஜொலித்திடுமே. டிவி வால்யூம் கூடினால் காதில் கோளாறு என்றர்த்தம், மெஷின் மாட்டிக்கொண்டால் கிட்டும் பேரானந்தம், பேரானந்தம். அறுபதில் இளமை.